Hi, good morning. இன்றைக்கி வந்து நம்ம Banumathy Guru கிச்சனில் ஒரு வெந்தய வெந்தய குழம்பு பண்ண போகிறோம். அந்த வெந்தய குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம பொடி போட போகிறது சாம்பார் பொடி இல்லாமல், அரைச்சியும் விடாமல் பொடியும் போடாமல் நல்ல ஒரு பாருங்கள் வெந்தயம் போட்டு ஒரு குழம்பு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போடலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் வந்து சாம்பார் பொடி தீர்ந்து போச்சு அப்படின்னோடனே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அர்ஜென்ட் ஒரு சீக்கிரமாக நம்ம சமைக்கணும் அப்படின்னும் போது இதில் வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். அதுக்குள்ளே வெந்தயம் நல்லா பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் அதில் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம். இதுக்கு வந்து நம்ம பொடி போடாததுனால நல்லா மூ மூணு வரமிளகா, மூணு இல்லை நாலு வரமிளகா, இதுதான் காரத்துக்கே. நல்லா நாலு வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். வெறும் பச்சை மிளகாயும் போட்டு பண்ணலாம், வரமிளகாயும் போட்டு பண்ணலாம். நான் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். போட்டாச்சு. இப்போ வந்து இது கருவேப்பிலை கொஞ்சம். வெந்தயம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெந்தயம் இந்த குழம்புல வெந்தயம் நல்லா கம கம கமன்னு வாசனை வருது தாளிக்கும் போது. அவ்வளோ இது வந்து நல்லா வேகும் போது ரொம்ப மெத்துன்னு ஆகிடும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம வெண்டைக்காய், அதாவது காய்கள் இல்லாமையே கூட இதை செய்யலாம். அர்ஜென்ட்டுனாக்கா காய் இருந்ததுன்னா நம்ம ஆப்ஷனல், நம்ம ஆப்ஷனல் கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ உருளைக்கிழங்கு இது கூட போட்டு செய்யலாம். இப்போ நான் கத்திரிக்காய் வந்து போட்டிருக்கேன். இதில் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு வேக வச்சிடலாம். கத்திரிக்காய் வேக போட்டிருந்தோம், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கரெக்டாக வெந்திருக்கு. இது கூட மொச்சக்கொட்டையும் சேர்க்க போகிறேன். இது வந்து லேட் ஆகுன்றதுனால குக்கரில் வேக வச்சு வச்சாச்சு. இதுக்கு இப்போது காய்க்கு குழ குழம்புக்கும் சேர்த்து உப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். போதும்.
இதுக்கு சாம்பார் பொடியெல்லாம் கிடையாது, நம்ம மிளகாய் தாளிச்சு விட்டதே தான். ஆனால் நல்லா நல்லா ஒரு இதாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் பருப்பு போடணும். பருப்பு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி. இந்த கஸ்தூரி மேத்தி எதுக்கு போடுறோன்னா, இது வெந்தய குழம்பு இன்னும் ஒரு சுவை அதிகமாகும். நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான இதுவுமே கஸ்தூரி மேத்தியில் நிறைய இது இருக்குது, விட்டமின்ஸு. அதனால் நான் முதல்ல கஸ்தூரி மேத்தி இதில் ஆட் பண்ணியாச்சு. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் குழம்பு. இதுக்கப்புறம் துவரம்பருப்பு ஒரு சின்ன கப் துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டாச்சு, காய் போட்டாச்சு. இப்போது கொஞ்சமாக லாஸ்ட்டில் புளி தண்ணி விட போகிறோம். பருப்போடு சேர்ந்து அதுவும் பச்சை வாசனை போக கொதிச்சிட்டோம். கொஞ்சம் ஒரு சின்ன நெ நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து கொஞ்சம் கெட்டி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுருந்தேன் புளி. ஏன்னா இது வந்து நிறைய புளி சேர்த்தாக்க வந்து ரொம்ப புளிப்பாயிடும் குழம்பு. லைட்டாக தான் போடணும், தாளிக்கிற குழம்புன்றதுனால. நல்லா ஒரு கொதி ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா வெந்தய குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. சூப்பராக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கம்ம கம்ம வெந்தய குழம்பு ஒரு தாளித்து விட்ட ஒரு நல்ல சுவையான ஒரு குழம்பு ரெடி. இதை வந்து லைக் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ பாருங்கள், பொடி போட்ட ஒரு குழம்பு மாதிரியே நல்ல ஒரு திக்னஸும் இருக்குது. டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். நம்ம ஒரு ஒரு வேளை வீட்டில் நம்மளுக்கு காய் அவைலபிளாக இல்லை அப்படின்னா நீங்கள் காயே போடாமல் கூட இது வந்து செய்யலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெந்தயம் போட்டு ஒரு தாளித்து விட்ட ஒரு கத்திரிக்காய் அவரைக்கொட்டை மொச்சக்கொட்டை போட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அண்டு இன்னொரு நல்ல ரெசிபியோட இன்னும் ஆக்சுவலாக கீரை தான் இந்த வா கொடுத்துட்டே இருக்கோம் ஒவ்வொரு கீரையாக. இன்னொரு கீரை ரெசிபியோட சீக்கிரமாகவே நம்ம பார்க்கலாம். And thank you and bye.